நம்முடைய பெரும் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா AVM Saravanan அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்கள் என்கிற பெரும் துயரச் செய்தி அறிந்து மிகவும் வருந்துகிறேன். இந்த தமிழ் திரையுலகில் ஏவிஎம் என்கிற ஒரு நிறுவனத்தையும் அதனுடைய படைப்புகளையும் யாராலும் மறக்க முடியாது. எங்களுடைய ஊர் காரைக்குடியிலிருந்து வந்து ஐயா மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கி ஆகப்பெரும் படைப்புகள், விடுதலைக்கு முன்பே விடுதலை போராட்ட உணர்வை தூண்டுகிற படங்களை தயாரித்து அதற்கு விடுதலை உணர்வை தூண்டுகிற பாடல்களை எல்லாம் திரையில் கொண்டு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலேயே அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் எடுத்த ஒரு பெருந்தகை ஐயா மெய்யப்ப செட்டியார் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட இந்த கலை நிறுவனத்தை தன்னுடைய பேராற்றலால் கட்டி காத்து மிகப்பெரிய படைப்புகளை, ஆகச்சிறந்த படைப்புகளை தமிழ் திரையுலகிற்கு தந்த பெருமகன் நம்முடைய ஐயா AVM Saravanan அவர்கள். அவர் இன்று நம்மோடு இல்லை என்பது பெரும் துயரம். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், கலைத்துறையினர், அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். பெருமதிப்பிற்குரிய ஐயா சரவணன் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன்.
அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பேனர் ஏவிஎம். சென்னைக்கு ஒருத்தர் வர ஒவ்வொருத்தரும் பார்க்காத லோகமே இல்லை அது. அந்த மாதிரி ஒரு பெரிய லோகம். எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணி, எவ்வளோ ஹம்பலாக ஒர்க் பண்ணி, எவ்வளோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாருங்கிறத கணக்கில் எடுக்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனியில் சரவணன் சார் நிர்வாகத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்ததுக்கு நான் நினச்சி கூட பாக்கியமாக நினைக்கிறேன். சரவணன் சார் பற்றி சொல்கிற அளவுக்கு நமக்கு அனுபவம் இல்லை. பெரிய பெரிய எம்ஜிஆர், சிவாஜி சார்லேருந்து எல்லாம் ஆரம்பித்து பண்ண அனுபவம். அதில் சரவணன் சார் பெரிய பங்கு. அவ்வளோ சரளமாக பேசுவார், சிம்பிளாக இருப்பார். ஆனால் படம் எடுக்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார். சொன்ன தேதியில் ஆரம்பிப்பார், சொன்ன தேதியில் முடிப்பார். அதான் எங்கள் ஏவிஎம் பேனருக்கு இருந்த மிகப்பெரிய பேரு அதை அப்படியே காப்பாற்றிட்டு வந்தார். அவரோட நேற்று அவரோட பிறந்த நாள், எண்பத்தி அஞ்சாவது பிறந்த நாள். அது யாரும் எதிர்பார்க்காத நானும்
வணக்கம். உண்மைக்கு நான் வார்த்தைகளை தேட வேண்டியதாக இருக்கு. ஏன்னா ஏவிஎம்மோட மிக நீண்ட கால பயணம், அதை விட பெரிய வரலாறு ஏவிஎம்க்கு இருக்கு. ஏவிஎம் சரவணன் சார் அவ்வளோ வெற்றிகள் பெற்றோம், அவ்வளோ வந்து பல வெற்றிகளை அடுக்கியும் பொதுவெளியில் வரும்பொழுது கையை கட்டி ரொம்ப தாழ்மையாக பணிவோட அவர் காட்சி அளிக்கிறதே ஒரு பெரிய பாடம். வெற்றி வந்ததுனால இல்லை ஒரு பெரிய இடத்தை சார்ந்தவர்கள் என்பதனால வந்து தலை வானத்தில் இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு நல்ல படிப்பினை எனக்கு அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. ஒரு நிறுவனம் எப்படி இயங்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கு வந்து ஒரு பெரிய கல்லூரியாக அந்த ஏவிஎம் இருந்திருக்கு. அவருடைய கடைசி மூச்சு வரை அவருடைய எண்ணம் எப்படி இந்த இண்டஸ்ட்ரி வந்து முன்னேறும் இருந்திருக்காரு. அவரோடு பழகிய, அவர் தயாரித்த படங்களில் நான் நடித்த அனுபவங்கள், நினைவுகளோடு அவரை என்னுடைய மனதார நல்லுலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக அவருடைய குடும்பத்தாருக்கும், நண்பர்களுக்கும், அவர் கூட சினிமா தயாரித்தவர்களுக்கும், பணிபுரிந்தவர்களுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐயா ஏவிஎம் சரவணனுடைய இழப்புங்கிறது ஈடு செய்ய முடியாது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஏவிஎம் உருண்டை பார்க்கறதுக்கு சென்னைக்கு வந்த புதுசில் ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி அந்த கேட்டுக்கு முன்னாடி நின்று நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை தந்தைக்கு பிறகு கட்டி காத்த ஒரு மிகப்பெரிய சாம்பவான். எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் எந்தவித ஆர்ப்பரிப்பும் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இந்த திரையுலகத்தில் அவ்வளோ அமைதியாக ஒரு மனிதர் வாழ முடியும்னா அதுக்கு இது வரைக்கும் சொல்ல போனாலும் ஐயா சரவணன் ஐயா தான். இதுக்கப்புறமா அந்த இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நலிவை நோக்கி போகிறதுக்கான ஒரு அறிகுறியாக இவருடைய இழப்பு வந்து நம்மளெல்லாம் பயமுறுத்துது. ஆனால் ஏவிஎம்ங்கிற அந்த வெளிச்சத்துக்குள்ளே வெளிவந்த எத்தனையோ படைப்பாளர்கள், படைப்புகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இன்றைக்கு திரை தமிழ் திரையுலகம்னு பார்த்தா அந்த ஏவிஎம் வாசலை மிதிக்காமல் யாருமே போயிருக்க முடியாது. ஏவிஎம்ங்கிற வார்த்தையை உச்சரிக்காமல் திரையுலகத்தில் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தை கட்டி காத்தவர் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. பெரும் துயராக இருக்கும். எனவே அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். தமிழ் திரையுலகம் உள்ள வரைக்கும், செல்லுலாய்கள் உள்ள வரைக்கும் அவருடைய புகழும் அவருடைய பாரம்பரியமான குடும்பத்துடைய புகழும் மீண்டும் ஒலிக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி.
ஏவிஎம்ங்கிற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வழிநடத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதையிலே ஏவிஎம் நிறுவனத்தை நடத்தி சென்ற ஒரு மாபெரும் திரையுலகத்தின் காவலன் என்றே சொல்லலாம். ரஜினி, கமல் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய கமர்ஷியல் கிட்ட கொடுத்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை வழிநடத்திய AVM Saravanan அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. எனக்கு அவர்களிடம் ஒரு மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. எஜமான் திரைப்படத்தின் மூலமாக அவர் குடும்பத்தில் ஒருவனாக பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு இயக்குனருக்கு எந்தெந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டுமோ அத்தனை சுதந்திரத்தையும் கொடுத்த ஒரு தயாரிப்பாளர் என்றால் அது AVM Saravanan சார் தான். அவர் என்னை ஒரு புள்ள மாதிரி தான் பார்த்துக்கிட்டாரு. சாதாரணமான விஷயமே இல்லை. படம் வந்து பூஜை போட்ட அன்னைக்கே செட்டில் பண்ண ஒரு தயாரிப்பாளர்னா உலகத்திலேயே அவராக தான் இருக்கும். திடீர்னு கூப்பிட்டு எல்லா படத்தையும் கையில் கொடுத்தா நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு தெரியல சார், வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு என்னை திக்குமுக்காட செய்த ஒரே ஒரு தயாரிப்பாளர் திரு AVM Saravanan அவர்கள் தான். அது மட்டுமல்ல, என் படப்பிடிப்பு முடியும் வரையில் என்னை குடும்பத்தில் ஒருவனாக எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, ஒரு இயக்குனருடைய கம்ஃபர்ட் ரேஞ்ச் என்ன, கம்ஃபர்ட் ஜோன் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனரை வைத்தார் என்றால் அது AVM சரவணனை தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது. நான் சாப்பிட்ற
இப்போ கொடுத்தனே வாங்கலையா நீ?
தின்பண்டங்கள் கூட உதயகுமாருக்கு இது பிடிக்கும்னு நான் அவுட்டோரில் இருக்கும்போது எனக்கு வாங்கி பார்சல் பண்ணி அனுப்பக்கூடிய ஒரு தகப்பனை போன்ற ஒரு மிகப்பெரிய மாமனிதர் தான் AVM Saravanan சார். நான் அதெல்லாம் நினைவு கூர்றேன். அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு மட்டுமல்ல, என்னை போன்ற இயக்குநர்கள், இந்த பேரரசு இருக்கார், அவருக்கும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி இளம் இயக்குநர்களும் சரி, தொடர்ந்து அவருடைய படங்களை அவருடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து செயல்பட்டு வரும் அண்ணன் எஸ் பி முத்துராமன் அவர்களுக்கு தெரியும். அதற்கு முன்னால் இருந்த இயக்குநர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை வழிநடத்தி சென்ற ஒரு மாபெரும் தயாரிப்பாளர் இன்று இல்லையே என்பது நமக்கு மட்டுமல்ல, அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழ் திரையுலகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. நான் சார்ந்திருக்கும், நான் தலைமையேற்றிருக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அவர் குடும்பத்தாருக்கு பலத்தையும் அடுத்தடுத்து அந்த குடும்பத்தை வழிநடத்தும் திறனையும் இறைவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சினிமா அப்படி சினிமாவை பற்றி நினைக்கும் போது அப்படின்னா சினிமானாலே வந்து ஒரு ஏவிஎம் அப்படிங்கிற ஒரு ஒரு இடம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். போய் ஊரில் போய் சினிமா படம் படம் பண்ணுறியா, எங்கே ஏவிஎம்லாம் பண்ணுறியா, அவங்களுக்கு வந்து சினிமா அப்படின்னா ஏவிஎம் ஸ்டுடியோ ஒன்று தான் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் வந்து ஒரு பள்ளியில் படிக்கிற ஒரு ப்ளஸ் டூ படிக்கும்போது முத முதல் எங்கள் அப்பா வந்து பர்மிஷன் வாங்கி ஏவிஎம்ல ஷூட்டிங் வர்றதுக்காக கூட்டிகிட்டு வந்தார். இங்கே வந்து ஒரு தெலுங்கு படம், அதில் ஸ்ரீதேவியை ஒரு சின்ன வயசில் நான் பார்த்தேன். அது ஒரு பசுமையான நினைவு. ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டு வர்றதே வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அந்த பீரியடில் எங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வருவேன்னு தெரியல. சினிமாவுக்கு வந்த பிறகுமே ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. ஏவிஎம் ஸ்டுடியோவில் என்னுடைய படம், முதல் படம், ரெண்டாவது படம் எல்லாமே இங்கே ஷூட்டிங்கும் ரெக்கார்டிங்கும் ஆர்ஆர் ஆர்ஆர் தேட்டரில் ரெக்கார்டிங் இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப ஏவிஎம் ஸ்டுடியோஸ்னால் ஷூட்டிங் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள என்ன தெரியல அப்படி இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். சென்னையிலேயோ இல்லை எங்கே எந்த வெளிநாட்டிலேயோ எங்கே ஷூட்டிங் நடத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா நமக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஏவிஎம் ஸ்டுடியோவோட ஒரு பில்லரில் ஒரு ஒருத்தர் இன்னைக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த குடும்பத்துக்கு தைரியத்தையும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சூழலையும் உருவாக்கி தரணும் இறைவன்.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள், வேதனையான நாள். தயாரிப்பாளர் ஏ சரவணன் அவர்கள் வந்து மறைந்து தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய அடையாளம் ஏவிஎம். ஏவிஎம் என்ற ஒரு அந்த வார்த்தையை விட்டு தமிழ் திரையுலக வரலாறு எழுத முடியாது. ஏவிஎம் ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் அவர்கள் நாடகம் அது அப்படியே சரவணன் சார் பழசு நல்லா ஒரு தமிழ் துறையில் ஒரு கமர்ஷியல் படங்கள் முத முதல்ல ஒரு கமர்ஷியல் படத்தை மிக பிரம்மாண்டமாக கொடுத்தது ஏவிஎம். ஏவிஎம்னாலே பிரம்மாண்டம் தான். முரட்டுக்காளை ரஜினி சாருக்கு அதுக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்திருந்தாலும் அந்த முரட்டுக்காளை என்ற அந்த பிரம்மாண்டமான படம் தான், அந்த வெற்றி தான் இந்த சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துக்கு அர்த்தத்தை கொடுத்தது, ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுத்தது முரட்டுக்காளை படம் தான். பட்டி தொட்டிலாம் அது மாதிரி kamalhassan அவர்கள், அவர் சூப்பர் ஆக்டர், மிகப்பெரிய நடிகர், உலக நாயகன், என்ன பட்டத்தை கொடுத்தாலும் சரி, அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவா, ஒரு கமர்ஷியலாகவும் ஒரு படம் பண்ணி kamalhassan ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் சகலகலா வல்லவன். ஏவிஎம் வந்து பாமர மக்களுக்கான படங்களை கொடுத்தவர். அன்னாடங்காட்சி, உழைப்பாளிகள், தினக்கூலிகள், இவங்கெல்லாம் வந்து ஏவிஎம் படத்தை பார்த்தாங்கன்னா வெளியே வரும்போது சந்தோஷம் போவாங்க. அந்த அவங்க அந்த படம் அவங்களுடைய களைப்பு, உழைப்பு எல்லாத்தையும் தீர்த்துட்டு போயிடும். அந்த அளவுக்கு அது அது கவனம் செலுத்துவாங்க. நான் ஏவிஎம் திருப்பதி படம் பண்ணேன், அஜித் சார் ஹீரோ. நான் எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, ஏவிஎம் பேனரில் நான் படம் பண்ணது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம். வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப கௌரவமான விஷயம் என்னென்னா, ஏவிஎம் பேனரில் நான் படம் பண்ணது. அந்த அங்கீகாரம் கிடைச்சதுக்கும் ஏவிஎம் சரவணன் சார் ரொம்ப காரணம். நான் அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி சிவகாசி படம் வந்து வெளிவந்த டயத்தில் ஏவிஎம் சார் சரவணன் அளவு அழைச்சி இந்த படம் ஒரு படம் பண்ணணும் சொல்லும்போது அந்த தருணம் அப்போ தான் நான் ஏவிஎம்ல நான் கமிட் ஆகும்போது தான் நான் உண்மையிலே சினிமாவில் வெற்றி அடைஞ்சுன்னு நினச்சேன். அங்கே அது சில நேரத்தில் அது அங்கீகாரம், வெற்றிக்கான அங்கீகாரம். நான் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது வர முடியாது. அப்போ அப்போல்லாம் அவங்க செக்யூரிட்டிலாம் மீறி உள்ளே வர முடியாது. நான் எப்படியா ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே உள்ளே போகணும்னு நினைப்பேன். அப்போ ஒரு பத்து ரூபா பத்து ரூபா ஒருத்தர் லஞ்சம் கொடுத்து அவர் கொண்டாந்து உள்ளே விட்டார் என்னைய ஏவிஎம்குள்ளே. அப்புறம் ரெண்டு வருஷம் ஷூட்டிங் பார்த்து கிளம்பி போயிட்டார். அதே நிறுவனம் எனக்கு திருப்பி பத்து லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து எனக்கு படம் பண்ண சொன்னாங்க. சரவணன் சார் கையால் நான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வாங்கினேன். அந்த தருணமும் வாழ்க்கையில் அதான் அப்போ தான் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னு உங்களுக்கு தோணும். உண்மையிலே ஏவிஎம் udhayakumar சொன்ன மாதிரி நானும் அதை உணர்ந்தேன். ஏவிஎம்ல படம் கமிட் ஆனதுலேருந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பணம் கேட்டதே இல்லை. அந்த இந்த டயத்தில் கரெக்டாக பணம் வந்துடும். நம்ம வந்து மேனேஜர்கிட்ட எதுவும் சொல்லவே மாட்டோம்.
கரெக்டாக செட்டில் பண்ணி கரெக்டாக இயக்குனர் மட்டும் இல்லை, நடிகர்கள், கேமராமேன், டெக்னீஷியன் எல்லாருக்கும் கேட்காமலே ஃபஸ்ட்டு அது கொடுத்துருவாங்க. அது என்னன்னா ஒரு சிறந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுக்காக பெரிய மிகப்பெரிய அடையாளம் ஏவிஎம் சார். அதே மாதிரி இயக்குனருக்கு முழு சுதந்திரம். ஒரு கதையை கேட்டு பிடிச்சி போய் இயக்குனர் கமிட் ஆகிட்டாங்கன்னா இயக்குனர் தான் அவங்களுக்கு முக்கியம். ஏவிஎம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நடிகரை விட அவங்களுக்கு இயக்குனர் தான் முக்கியம். இயக்குனருக்கு தான் அதிக மரியாதை கொடுப்பாங்க, கேட்டு தான் செய்வாங்க. அந்தளவுக்கு இன்றைக்குள்ள நிறைய தயாரிப்பு நிறுவனம் நிறுவனம் இருக்குது. அதெல்லாம் கற்றுக்கொண்ட விஷயம் ஏவிஎம் சரவணன் சார்ட்ட கற்றுக்கொண்ட விஷயம்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இயக்குனருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த படம் நல்லா வருங்கிற ஒரு சூட்சுமத்தை தெரிஞ்சவங்க தான் ஏவிஎம் சரவணன் சார். அவர் இன்றைக்கி நம்ம விட்டு மறைஞ்சிட்டாரு. ஆனால் எப்படி ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய புகழ் இன்னைக்கு நிலைச்சிருக்கோ அதே மாதிரி ஏவிஎம் சரவணன் சார் புகழ் என்னன்னைக்கும் நிலைச்சிருக்கும். ஒரு இயக்குனர் சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, ஏவிஎம் படம்னாலே பாமர மக்கள் விரும்பி பார்த்தாங்க படங்களை. ஏவிஎம் படம்னாலே நம்பிக்கையோடு இந்த படம் பார்த்தாங்க. இப்போ கொஞ்ச காலமாக அவங்க ஏவிஎம் நிறுவனம் படம் தயாரிக்கலை, திரும்பவும் படம் தயாரிக்கணும். இந்த மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, அவங்க சந்தோஷத்துக்காக பழையபடி ஏவிஎம் நிறுவனம் படங்கள்.
என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய அருமை சகோதரர் ஏ வி எம் சரவணன் அவர்களுடைய மறைவு என்பது தமிழ் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல, இந்திய திரைப்படத்திற்கே திரையுலகிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு மிகப்பெரிய இழப்பாகத்தான் சொல்ல முடியும். முன்னூறுக்கு மேற்பட்ட படங்கள் ஏவிஎம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு அவருடைய தந்தையால் வளர்க்கப்பட்டு எல்லா படங்களும் ஏவிஎம் எல்லாம் தயாரிப்பாளர் ரீதியிலே வெற்றி பெற்ற படம். அப்படி வெற்றி சித்திரத்தை தமிழ்நாட்டுக்கு அளித்து அவரோடு நான் பழகிய நாட்கள் இன்றைக்கும் பசுமரத்தாணி போல பசுமரத்தாணி போல இன்றைக்கு என்னுடைய மனதில் இன்றைக்கு பதிந்திருக்கிறது. குறிப்பாக பல விஷயங்கள் நான் கூட வந்து இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு ஏறக்குறைய ஒரு பல படங்கள் ஏவிஎம் நிறுவனம் எடுத்தாலும் கூட அதிலிருந்து மிக பிரபலமாக பேசப்பட்ட படம் என்பது அன்பே வா என்கின்ற அந்த திரைப்படம்.
ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி, மிக ரசிக்கும்படியாக ரசிகர்களால் போற்றப்பட்ட, தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்பட்ட படம் அன்பே என்ற அந்த திரைச்சித்திரம். அப்போ நான் கேட்டேன், நான் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா, தலைவரோட நெருங்கி பழகி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொன்ன விஷயம், பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சுறுசுறுப்பானவர். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுவார், அதே போல் கையை தூக்குறது, அதே மாதிரி வந்து பல வகையில் வந்து அவருடைய அந்த நடிப்பு, அதே போன்று அவருடைய இயல்பான அந்த சுறுசுறுப்பு திரைப்படத்தில் வெளிப்படும். ஏவிஎம் நிறுவனத்துக்கு குறிப்பாக ஏவிஎம் சரவணன் வந்து அவர் வந்து புரட்சி சொன்னார், இந்த பாடலில் வந்து நீங்கள் வந்து கையை தூக்காமல் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வர்ற மாதிரி ஒரு சீன் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கையை தூக்காமல் இருக்கணும்னா கையில் வந்து ஒரு கோல் கொடுத்துடணும், அதே போல் சூட்கேஸ் கொடுத்துடணும், அப்படின்னா தூக்க மாட்டார். ஆனால் அதையும் தாண்டி என்ன பண்ணார், அந்த சூட்கேஸையும் அந்த கோலையும் தூக்கிட்டு அந்த சிம்லாவில் அந்த ஷூட்டிங் அந்த பாட்டு வந்து அவ்வளோ தூரம் அமைஞ்சிது. அது அப்போ சொன்னாராம், நாங்கள் எப்படி தான் சொன்னாலும் சரி, ஆனால் உங்கள் பாணி தான் வந்து வெற்றி பெறுற பாணி அப்படின்னு சொல்லி அன்றைக்கே வந்து அவங்க ப தந்தையும் அதே போல் ஏவிஎம் சரவணனும் அன்றைக்கி வந்து புரட்சி தலைவர் வந்து அவருடைய அவர் நடிப்பை கண்டு நெகிழ்ந்து போனார்கள். அதே போல் வந்து என்னை வந்து ச ஒரு விஷயமாக வந்து சந்திக்கும் போது நான் சொன்னேன், பல படங்கள் தயாரிச்சிருக்கீங்க, அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் படங்கள் அதிகமாக ரசித்தாலும் கூட நீங்கள் எடுத்த படத்தில் அதிகமாக ரசித்த படம் வந்து அந்த நாள்ன்ற ஒரு படம். அது நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது, அந்த நாள் என்ற படம். அப்போ வந்து அந்த வார் டைமில் ஜப்பானுக்கு நமக்கு வந்து அந்த வார் வந்த சமயத்தில் அதை ஒட்டி மையமாக எடுத்த ஒரு உளவாளி எந்த அளவுக்கு வந்து நாட்டை வந்து காட்டி கொடுக்குற வேலையில் இருந்து அதை வந்து ஒரு கொலை செய்யப்படுற ஒரு தீம் அது. ஏன்னா அதில் வந்து ஜாவர் சீதாராமன் பங்கு, அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். நீங்கள் பார்த்தீங்களா படத்தை? அது நான் பல முறை பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தடவை பார்த்தேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது சிவாஜி சார் கூட சொல்லுவாராம், என்ன சொல்லுவார், என்ன ஏ அதான் அதான் ஆமாம், ஏவிஎம் நிறுவனம் நான் வந்து ஷூட்டிங்க்கு வந்து என்னை கூடுவாங்க, போனாக்கா தினந்தோறும் பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சுடுற சத்தம் தான் கேட்கும். அது வந்து வந்தாரா துப்பாக்கி டொம்மின்னு சுடணும், அவ்வளோதான். இதுதான் வந்து நடந்தது. இது இதே மாதிரி தான் இப்போ பல நாளாக அந்த ஷூட்டிங் நடந்ததுன்னு சொல்லிட்டு அப்போ கூட அவருக்கு வந்து எதனால் சுடுறாங்க ஏன் சுடுறாங்கன்னு தெரியாது. வந்தால் சு சுடுவாங்க, வாங்கிட்டு போங்க நீங்கள், அவ்வளோதான் அந்த மாதிரி. ஆனால் அது வந்து ஒரு சஸ்பென்ஸ் மூவி. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இப்போ கூட வந்து இதில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, அந்த நாள்ன்ற படத்தை பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அந்த அந்த நாள்.
அந்த நாள் avm production தான் அது. ஜாவர் சீதாராமன் வந்து அந்த அந்த மர்டரை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அவர் வந்து அழகாக பண்ணுவார் இன்வெஸ்டிகேஷனை. அதாவது வந்து இப்போ இருக்கிற லத்திச்சா, இப்போ வந்து அதாவது இப்போ இதில் லாக்அப் மரணம் மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் கிடையாது. இப்போ லாக்அப் மரணம் ஜாஸ்தி ஆகி போச்சு, அது ஒரு விஷயம். ஆனால் அந்த காலத்தில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அழகாக வந்து அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை கண்டுபிடிப்பார். அந்த மாதிரி வந்து ஒரு ரோல் ஜாவர் சீதாராமன். நாங்களும் தமாஷா சொன்னேன், நீங்கள் அந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் மூவி எடுத்து அந்த மாதிரி ஒரு கதை அமைப்போடு எடுத்தால் எனக்கு ஜாவர் சீதாராமன் மாதிரி ஒரு ரோல் கொடுங்க அப்படின்னு நான் அவர்கிட்டே கேட்டேன். நான் அவரும் சிரிச்சுக்கிட்டு அப்படின்னாரு. அதனால் வந்து அரசியல் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்னால அரசியலே பெரிய அளவுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொன்னார். அதில் அவரோட அந்த அவரோட பணிவுன்றது நிச்சயமாக ஒரு அவர் AVM Saravanan சொன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பேண்ட்டு வெள்ளை ஷர்ட்டு, அவர் அந்த கை தட்டி இருக்கிற அந்த ஸ்டைலு, அதுதான் அவருடைய அடையாளம். எனவே அவ்வளோ பெரிய வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். அவரால் எவ்வளோ பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து திரைப்படத்தில் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அவர் அடையாளம் காட்டப்பட்டதுனால வந்து திரையுலகிலே கோலோசியவர்கள். அப்படியெல்லாம் இருப்பவர்களெல்லாம் கூட இன்றைக்கி ஆடிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை, ஆட்டம் காண்ற சூழ்நிலை. ஆனால் அந்த வேர் வந்து அசையாமல் உருவாக்கினவர் அந்த பணிவன்போடு எவ்வளோதான் கோடீஸ்வரன் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாலும் சரி, அடக்கம் பணிவன்பு நம் வாழ்க்கை முறை, பணிவன்பே நம்முடைய வாழ்க்கை முறை என்பதை வாழ்க்கையில் வந்து அவருடைய அந்த கடுஞ்சொல் வந்து என்றைக்கும் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. முழுமையாக ஒரு பணிவு என்பது அவரிடத்துல நான் வந்து பார்த்த ஒன்று. அதே போன்று பேசுவது கூட சரி சத்தமாக வந்து பேச மாட்டார். அவ்வளோ தூரம் வந்து அமைதியாக வந்து அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பர், நல்ல நண்பர், பண்பாளர், நட்புக்கு ஒரு இலக்கணமாக இருந்தவர். அவர் வந்து இன்றைக்கு இல்லை என்று சொல்லும்போது மனம் ஏற்க மறுக்கின்றது. எனவே காலம் நம்மிடந்து பிரித்தாலும் கூட அவர் அந்த படைத்த படைப்புகள் மூலம் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே சரி என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லியாக வேண்டும். எனவே அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்திற்கும், குறிப்பாக அவருடைய சகோதரர்கள் பாலசுப்ரமணி, அதே போன்று ஏ எம் குமரன் மற்றும் அவரை சார்ந்த குடும்பத்தின் அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, பொதுச் செயலர் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரவணன் சார் மாதிரி எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் இவ்வளவு பணிவோடு இருக்கக்கூடிய ஒருத்தரை வாழ்க்கையில இனிமே நாம சந்திப்போமான்னு எனக்கு தெரியல.
ஒன்றும் பண்ணல, டீ ஊற்றி வச்சு.
ஆஹ் இலக்கியத்துக்கு அவர் நிறைய செஞ்சிருக்காரு. திரைத்துறையை பற்றி இங்க நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இலக்கியத்துக்கு நிறைய செஞ்சிருக்காரு. சென்னை கம்பன் விழாவுக்கு ஐம்பது ஆண்டுகளா ஏவிஎம் ராஜேஸ்வரி மண்டபத்தை ஒவ்வொரு வருடமும் விழாவுக்காக கொடுக்கிறாரு. நான் கல்லூரி நாட்கள்ல முதன் முதலா பரிசு வாங்கின போது மேடையிலேயே எனக்கு வாழ்த்து சொன்னவர் சரவணன் ஐயா. அவருடைய ஆசைதான் இலக்கியத்துல கொஞ்சமாவது என்னால பயணம் செய்ய முடிந்தது. மிக மிக பண்பாளர். அவருடைய ஆன்மா சாந்தி அடைவும் அவருடைய குடும்பத்தினருக்கு கடவுள் எல்லாவித மன உறுதியையும் கொடுப்பதற்கும் இந்த நேரத்துல நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
தென்னிந்திய திரைப்பட பத்திரிகையாளர் பத்திரிகை தொடர்பாளர்கள் யூனியன் சார்பாக இந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது ஃபுல்லாக காட்டுவார்.
ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ பிஆர்ஓக்கள் ஏவிஎம்ல ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ரைட்டா? எனக்கு என்ன பண்ணுறேன்னா லேப்டாப்பில் எனக்கு பாட்டு
ஆனால் ஆனால் இங்கே ஒர்க் பண்ணும்போது அது நம்ம தாய் வீட்டுக்குள்ளேருந்து நம்ம ஒரு சிறப்புகள் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் ஒரு உணர்வுகள் ஏற்படும்.
நாலரை மணிக்கு.
அந்த அளவுக்கு நம்ம மேலே பாசமாக செயல்படக்கூடிய ஒரு ஸ்தாபனம். அதாவது பூஜை போடும்போது ரிலீஸ் டேட்டை அறிவித்து படங்களை தயாரிக்கப்பட்ட காலங்களில் திரைப்படங்கள் எப்படி எடுக்கணுன்றது முன்னுதாரணமாக திகழ்ந்த ஏவிஎம் ஸ்தாபனத்திலிருந்து மிகப்பெரிய தூண் இன்னைக்கு நாம் இழந்துட்டோம். ஆனால் எங்கள் பத்திரிகை தொடர்பாளர்கள் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.